தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் குழந்தைகளின் உரிமை பற்றிய வரலாறு. குழந்தைகளின் உரிமை என்பது தமிழ்நாட்டிலும் சரி, இந்தியாவிலும் சரி, எப்போதுமே மனித உரிமைகள் நிகழ்ச்சி பட்டியலில் இடம்பெறுவதில்லை. காலப்போக்கில் குழந்தை உரிமைகள் வளர்ச்சியடைந்து வரலாறு, சமூகம் மற்றும் சட்டத்தின் வளர்ச்சிகளால் பாதிக்கப்படுகின்றன. குழந்தைகள் உரிமைகளை சுதந்திர காலத்திற்கு முன்பு என்றும் சுதந்திர காலத்திற்கு பின்பு என்றும் இரண்டு வகையாக பட்டியலிடலாம். சுதந்திர காலத்திற்கு முன்பு குழந்தைகள் உரிமைகள் என்பது அங்கீகரிக்கப்படாத ஒரு நிலையிலேயே இருந்தது. பொருளாதார நிலையில் அடிப்படையில் குழந்தை தொழிலாளர்கள், குழந்தை திருமணம் மற்றும் கல்வி புறக்கணிப்பு, சுகாதார குறைவு இவை அனைத்துமே குழந்தைகளை புறக்கணிப்பதற்கும் குழந்தை சக்தியை சுரண்டுவதற்குமான வழிவகை செய்தன. சுதந்திரம் அடைவதற்கு முன்பே இந்திய அளவில் பல தலைவர்கள் குழந்தைகள் உரிமைக்காக போராடி வந்திருக்கிறார்கள். மகாத்மா காந்தியடிகள், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, பெரியார் ஈ.வே. ராமசாமி, அண்ணல் அம்பேத்கர், பண்டிட் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், மகாகவி சுப்பிரமணிய பாரதியார், டாக்டர் அன்னிபெசன்ட் அம்மையார், ராஜாராம் மோகன் ராய், சாவித்திரிபாய் பூலே அவர்கள் அனைவரும் குழந்தைகள் உரிமைக்காக பெரும் பாடுபட்டவர்கள். அவர்கள் ஒவ்வொருவராக பார்ப்போம். மகாத்மா காந்தியடிகள். தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்கள் குழந்தைகளின் உரிமைக்காக அவர்களின் கல்வி, நலம், குழந்தைகள் மீது செலுத்த வேண்டிய அன்பு, குழந்தைகளுக்கான சுதந்திரம் போன்றவற்றை இயற்கையான சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று வாதிட்டார். மேலும் குழந்தை திருமணம், குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு, குழந்தைகளின் உழைப்பை சுரண்டுதல் போன்றவற்றை எதிர்த்து அவர் வழக்கறிஞராக இருந்து வாதிட்டார். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினரான டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி ஒரு சமூக சீர்திருத்தவாதி. குழந்தை திருமணம் தடுப்பு, குழந்தைகளுக்கான சுகாதாரம் மற்றும் கல்வியை மேம்படுத்த அரும்பாடுபட்டார். பெரியார் ஈ.வே. ராமசாமி. தந்தை பெரியார் குழந்தை திருமணம், சாதிய அடிப்படையிலான அனைத்து வகையான பாகுபாடு மற்றும் குழந்தைகளுக்கான சம உரிமை போன்றவற்றிற்காக இரவும் பகலும் அயராது உழைத்தார். அண்ணல் அம்பேத்கர் பெண் குழந்தைகளின் உரிமைக்கான சிறப்பு விதிகளை இந்திய அரசியலமைப்பில் சேர்த்தார். கல்வி உரிமை மூலம் குழந்தைகளின் உரிமையை மேம்படுத்த அரும்பாடுபட்டார். பண்டிட் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் சமூக சீர்திருத்தவாதியான இவர் 1856இல் விதவை மறுமண சட்டத்தை இயற்றினார். இதன் மூலம் குழந்தை திருமண நடைமுறையை ஒழிப்பதை நோக்கமாக கொண்டிருந்தார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார்.
மகாகவி அவர்கள் தனது சக்தி வாய்ந்த எழுத்துக்கள் மூலம் குழந்தைகளுக்கான சுதந்திரம், கல்வி ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை கூறியதோடு அல்லாமல் குழந்தை திருமணம் மற்றும் பாலின சமத்துவத்திற்கான ஏற்றத்தாழ்வுகளை கண்டித்தார். அன்னிபெசன்ட் அம்மையார் தமிழ்நாட்டை சார்ந்தவர் இல்லை என்றாலும் கூட சென்னை சென்ட்ரலில் இந்து பள்ளியை நிறுவி குழந்தை கல்வி மற்றும் உரிமைகளை மேம்படுத்தினார். வங்காள தந்தை ராஜாராம் மோகன் ராய் குழந்தை திருமணம், உடன்கட்டை ஏறுதல் போன்ற சமூக அவலங்களை ஒழிக்க அரும்பாடுபட்டார். குழந்தை கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்தியவர். சாதி பேதம் இல்லாமல் அனைவருக்கும் கல்வி கிடைக்க வேண்டுமென பாடுபட்டார். சாவித்திரிபாய் பூலே. இவர் 19ஆம் நூற்றாண்டில் பெண் கல்வி புறக்கணிக்கப்பட்ட காலகட்டத்தில் 1848ஆம் ஆண்டு பூனேவில் பெண்களுக்கான முதல் பள்ளியை நிறுவியவர். பெண் கல்வியின் மூலம் கவனம் செலுத்துவதால் குழந்தைகளுக்கான அதிகாரத்தையும் ஒடுக்குமுறை தடுப்பதையும் நிலைநாட்டலாம் என்று நிரூபித்தவர். சுதந்திரத்திற்கு பிறகு 1947 சுதந்திரம் பெற்ற பிறகு பெண்கள் உரிமைகள் பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை இந்தியா அங்கீகரித்தது. 1950ஆம் ஆண்டு குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் நலனுக்கான விதிகளை இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொண்டது. விதி 15(3) குழந்தைகளுக்கான சிறப்பு ஏற்பாடுகளை செய்ய அரசை அனுமதித்தது. விதி 24 அபாயகரமான தொழில்களில் குழந்தைகளை ஈடுபடுத்துவதை தடை செய்தது. நிறுவனங்களுக்கான கொள்கைகளை உருவாக்குதல். 1970 முதல் 80 வரையிலான குழந்தை உரிமைகளுக்கான பல கொள்கைகள் ஏற்படுத்தப்பட்டன. 1974 குழந்தைகளுக்கான தேசிய கொள்கை, 1975 தமிழ்நாடு ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு சேவைகள், 1980 தமிழ்நாடு ஒருங்கிணைந்த தாய் மற்றும் குழந்தை ஊட்டச்சத்து குறைபாட்டை நிவர்த்தி செய்ய மேம்படுத்த உதவும் செயல். சட்டம் மற்றும் சட்ட சீர்திருத்தங்கள். 1986 சிறார் சீர்திருத்த சட்டம், 1986இலேயே குழந்தை தொழிலாளர் தடை சட்டம், 2009 6 வயது முதல் 16 வயது வரையிலான குழந்தைகளுக்கு அடிப்படை கல்வி வழங்க சட்டம், 2015 சிறார் நீதி குழந்தைகளின் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டம். கல்வி மற்றும் ஆரோக்கியத்தில் கவனம். SSA Sarva SHIKSHA Abhiyan அனைத்து கல்விகளுக்குமான அடிப்படை கல்வி.
RMSA Rashtriya Madhyamik Shiksha Abhiyan தேசிய அளவிலான குழந்தைகளுக்கான கல்வி. NHM national health mission தாய் சேய் நலம் பெற உதவுதல். குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் முன்னேற்றம் child protection and welfare CWA child welfare committee குழந்தை நலனுக்கான குழு. JJB juvenile justice board சிறார் நீதி வாரியம். SCPCRS state commissions for protection of child rights மாநில குழந்தைகள் உரிமைகள் ஆணையம். ICPS integrated child protection scheme ஒருங்கிணைந்த குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். தமிழ்நாட்டில் சீர்திருத்த சமூக நீதி இயக்கங்கள். மேற்கண்ட அமைப்பை தவிர்த்து தமிழ்நாடு குழந்தைகள் உரிமைகள் கண்காணிப்பு, குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிரான பிரச்சாரம், பருவநிலை நீதிக்கான குழந்தைகள் இயக்கம் போன்ற பல்வேறுபட்ட அமைப்புகள் குழந்தைகளுக்கான கல்வி மற்றும் சுகாதார நலனுக்காக தொடர்ந்து போராடி வருகிறது.